ஹாய் நந்தினி. சாரி, நீங்க யாருன்னு எனக்கு கொஞ்சம் தெரியல. அம்மாவை பார்க்க வந்திருக்கீங்களா? ஐயோ இல்லைங்க, உங்களை தான் பார்க்க வந்திருக்கோம். என்னதான் பார்க்க வந்திருக்கீங்களா? நீங்க யாருன்னு எனக்கு சரியா தெரியலையே. அம்மா சொந்தக்காரங்களா? அம்மா சொந்தக்காரங்களும் இல்ல, உங்களுக்கும் எங்களை தெரியாது. அப்புறம் எங்க என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க? இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுல, அந்த மாப்பிள்ளையோட தங்கச்சிங்க தான் நாங்க. அவங்களுக்கு தங்கச்சி எதுவும் இல்லைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நாங்க காலேஜ்ல ஒண்ணா சேர்ந்து படிச்சிட்டு இருந்தோம். எங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட் ஆனாங்க, அதுக்கப்புறம் அண்ணனுங்க ஆனாங்க, அப்படியே தங்கச்சி இதெல்லாம் வந்துருச்சுங்க. சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள அவ்வளவுதாண்டி. ஆமாண்டி. ஓ, அவங்களோட தங்கச்சி அவங்க இங்க இல்லையே, அவங்க அங்கிட்டே நிக்கிறாங்களான்னு பாக்குறீங்களா? அதான் சொன்னமேங்க, அவங்கள பார்க்க வரல, உங்களை தான் பார்க்க வந்தோம். ஆ சொல்லுங்க, என்ன பேசணும்? சிவானாவை பத்தி உங்ககிட்ட பேசணும், பேசலாமா? தாராளமா பேசலாம், சொல்லுங்க. இல்ல நாங்க சொன்னா நீங்க கோவப்படக்கூடாது. அட பரவாயில்ல, சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? சிவானா ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஆமாங்க, அது வேற யாரும் இல்ல, எங்க ஃப்ரெண்டு தான். ஓ, உங்க ஃப்ரெண்டுக்காக பேச நீங்க வந்திருக்கீங்க. ஐயோ, ஏதோ கோவப்படாதீங்க, சாரி. முதல்ல எனக்கு தெரியுங்க சிவா சங்கீதான்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்காருன்னு. என்னது தெரியுமா? சாக்க கொரடி, என்ன தெரியுங்கிறாங்க? எப்படி தெரிஞ்சுட்டு கல்யாணம் பண்ண ஒத்துக்குறாங்க? அத தாராளமா நீங்க என்கிட்டயே கேட்கலாமே. ஓ, விழுந்துருச்சா? சாரிங்க. எனக்குமே இந்த காதல் பத்தி எல்லாம் ஜாஸ்தியாவே தெரியும். ஏன்னா நானும் ஒரு பையனை காதலிச்சிட்டு இருந்திருக்கோம். காதலிச்சிருக்கீங்களா? ஆமா, நானும் ஒரு பையனை காதலிச்சிட்டு தான் இருந்தேன். அவரும் என்ன காதலிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப கிடையாது. ஏங்க என்னாச்சு? அம்மா எங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு வச்சுட்டாங்க, நாங்களும் பிரிஞ்சுட்டோம். பார்த்து ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. இப்ப எங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த கான்டென்ட்டும் இல்ல, எதுவும் இல்ல. அவர் வேற கல்யாணம் எப்படியோ பண்ணிருப்பாரு. அவரே நமக்கு இல்லாத போது நம்ம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க தான் ஆகணும். அம்மாவும் ஃபோர்ஸ் பண்ணாங்க. சரி ஓகே, சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லி தான் ஓகே சொன்னேன். அம்மாவோட சந்தோஷத்தையும் பார்க்கணும். இப்போ அந்த பையன் தான் வேணும்னு நின்றுட்டு இருந்தா அந்த பையன் வேற யாரையாவது கல்யாணமும் பண்ணியிருக்கலாம். அதனால அம்மா சொன்னாங்கன்னு சரி நானும் ஓகேன்னு சொல்லிட்டேங்க. அப்போ உங்களுக்கு இந்த கல்யாணத்துல ஓகே தானா? அம்மா சொல்லிட்டாங்க, அம்மாவோட சந்தோஷத்தையும் பார்க்கணும், ஓகே சொல்லிட்டேன். அந்த பையன் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா? உண்மையா நான் சொல்றேன், வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்கன்னு தெரியும் எனக்கு. கண்டிப்பா உங்க அம்மா அப்பா வேற யாரையாவது கல்யாணம் பண்ண வச்சிருப்பாங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு வருத்தமா இல்லையா? கடவுள் போட்ட முடிச்சு அதை தானே நம்ம ஏத்துக்கணும். இதெல்லாம் பேச வந்திருந்தீங்கன்னா எனக்கு ஏற்கனவே முன்னாடியே தெரியும். நான் போயிட்டு வரேன். கண்டிப்பா நிச்சயத்துக்கு வந்துருங்க. ஐயோ ஆமா சாரி, உங்க அம்மா கிட்ட உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே வந்திருக்கேன். தயவு செஞ்சு உங்க ஃப்ரெண்ட் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அதனால என்ன இருக்கு, இனிமே நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடுவோம். ரொம்ப thanks. இதை நாங்க வந்து கேட்டோம்னு சிவானா கிட்ட சொல்லிடாதீங்க. கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க, நீங்க போங்க. சரிங்க பாய்ங்க. ஆ சரி பாய்ங்க. தயவு செஞ்சு ஒரு நாள் சங்கீதாவை மட்டும் நான் பார்க்கணும்னு சொல்லிருங்க. ஆ ஓகே, கண்டிப்பா பார்க்க சொல்றேன். ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க அம்மா அப்பாக்காக தான் இந்த கல்யாணத்தையும் ஒத்துக்கிட்டேன். எனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கு, ஓகேவா? இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். கல்யாணம் ஸ்டாப் பண்ற முடிவுல ஏதாவது இருக்கீங்களா? ஐயோ இல்ல இல்ல, நாங்க போய் கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுவோமா? அண்ட் thanks இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுக்கு. அதுக்கப்புறம் சாரியுமே. அது பரவாயில்ல இருக்கட்டும். காதல் வர்றது எல்லாத்துக்கும் இந்த வயசுல வர்றது உண்மைதானே. சில பேர் சேருவாங்க, சில பேர் சேராமலேயும் இருக்கலாம். கடவுள் போட்ட முடிச்சா அதை நம்ம ஏத்துக்கணும். சரி பாய், நான் போயிட்டு வரேன். ஏய் என்னடி இப்படி சொல்லிட்டாங்க?
எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்ட்டாங்க. ஏ அதான் இப்போ ஒண்ணுமே புரியல. நம்ம எப்படி தாண்டி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் முடியாம சேர்த்து வைக்கவும் முடியாம என்ன தாண்டி பண்றது? ஒரு பக்கம் பார்த்தா சங்கீதாவும் பாவம், இன்னொரு பக்கம் பார்த்தா இவளும் பாவம். என்னடி பண்றது? நம்மனால முடியாததுன்னு ஏதாவது இருக்கா? அதுவும் கரெக்ட் தான். நம்மனால முடியாததுன்னு ஏதாவது இருக்கா? இந்த பொண்ணை யாரு காதலிச்சாங்கன்னு பார்த்து நம்ம தேடி கண்டுபிடிக்கிறோம்டி. ஆமாண்டி, தேடி கண்டிப்பா கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கிறோம். இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்றோம். நிச்சயம் மட்டும் ஸ்டாப் பண்ண வேணாண்டி. கண்டிப்பா உங்க அம்மா அப்பா வேற ஏதாவது பிளான் போட்டு நாளைக்கே கல்யாணம் வச்சாலும் வச்சிருவாங்க. ஆமா, நம்ம வேற ஏதாவது பிளான் கண்டிப்பா போடுறோம்டி. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி வச்சு சிவானாவை நம்ம ஃப்ரெண்டு கழுத்துல தான் தாலி கட்ட வைக்கிறோம். நந்துவும் அப்படிதான் நமக்கு ஃப்ரெண்டு தான். இந்த கல்யாணத்தை எப்படியாவது ஸ்டாப் பண்ணி அவளுக்கும் அவன் பையன் காதலிச்சாலும் அந்த பையன் கூட கல்யாணம் பண்ண வைக்கிறோம். இல்லாட்டினா வேற ஏதாவது பையனை பாத்துருவோம். இல்லடி, அவங்க சொன்ன மாதிரி கல்யாணம் ஆயிருந்தா அட்ரஸ் எதுவுமே தெரியாது, நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? காலேஜ்ல போய் கேப்பா, அவங்க படிச்ச காலேஜ்ல. அவங்க எந்த காலேஜ் படிச்சிருக்காங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம், அவங்க கிட்டயே கேப்போம். இனிமே நந்துவும் நம்ம ஃப்ரெண்டு தான், ஷார்ட்டா நம்ம கூப்பிட்டுக்கலாம். ஆமாண்டி, ரெண்டு பேத்துக்காகவும் நம்ம கண்டுபிடிச்சாகிறோம். ஒரு விஷயத்துல நம்ம இறங்கிட்டோம்னு வை, அதை முடிக்காம விடுறதில்ல. எல்லாத்தையும் நம்ம பேர் மாத்திக்கோண்டி. ஆஹா, இது நல்லா இருக்கே, நீ வேணா பேர் மாத்திக்கப்பா. இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, நம்ம கண்டுபிடிப்போம். கண்டிப்பா நம்ம ஃப்ரெண்டுக்காக இதை கண்டுபிடிச்சுக்கிறோம்டி. ஏ ஆமாண்டி, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, நம்ம போய் நிச்சயத்துக்கு ட்ரெஸ் எடுப்போம். எப்படியாவது இந்த கல்யாணம் நம்ம ஃப்ரெண்டுக்காகயாவது ஸ்டாப் பண்றோம்டி. சிவானாக்காக ஸ்டாப் பண்றோமோ இல்லையோ, நான் சங்கீதாக்காக ஸ்டாப் பண்ணுண்டி. ஆமாண்டி, இல்லாட்டினா அவ முட்டாள் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவா. எனக்கு எதுவுமே கிடைக்கல, அம்மா அப்பாவும் கூட இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி முட்டாள் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாடி. ஆமாண்டி, ஒரு பிரச்சனை இருந்தா எல்லாம் உன்ன மாதிரியே யோசிக்கிறாங்க பத்தியா? ஏய் வாய மூடு, நீ வேற கடுப்பேத்தாத. கண்டிப்பா நீ சொல்ற மாதிரி நம்ம இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா அவ சின்ன வயசுல இருந்து அதை கிடைக்கல இது கிடைக்கலன்னு ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கிறதா அவளோட வேலையே. மூளையை கொடுத்துருக்காங்க, ஆனா தெளிவா கொடுக்கல, அவ்வளவுதாண்டி. ஆமா, கொஞ்சம் யோசிக்கவே மாட்டேங்கிறா. நம்மளாம் இருக்கோம், இத்தனை பேர் இருக்கும் போது குடுக்கல குடுக்கலங்கறா. ஏ ஆமா, அவளும் என்ன பண்ணுவா, சின்ன வயசுல இருந்து கிடைக்கல கிடைக்கலங்கறா, அவ்வளவுதானே. அப்ப நம்மளும் பெருசு இல்லையாடி? அவ ஃப்ரெண்ட் நம்மளும் பெருசுதாண்டி. கரெக்ட், அவ ஃப்ரெண்ட் நம்மளும் பெருசுதாண்டி. ஆமா, அவளுக்கு நம்ம பெருசு, நமக்கு அவ பெருசு. இருக்கு, வா நம்ம போய் நிச்சயத்துக்கு ட்ரெஸ் எடுப்போம். போலாமே.
அம்மா இப்ப எங்க போக போறீங்க? கடைக்குள்ள தானே நின்னுட்டு இருக்கீங்க.
ஆமா, கடைக்குள்ள தான் நின்னுட்டு இருக்கோம், ட்ரெஸ் எடுக்க போறோமே.
ஆமா, அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு வந்தாங்க. போங்க, போய் ட்ரெஸ் எடுங்க.
நீங்க பொங்கலுக்கு சொல்றீங்க, நாங்க நிச்சயத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம்.
ஏய், யாருக்கு நிச்சயம்? யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போறீங்க?
எங்களுக்கு தான் எடுக்க போறோம், சிவானா நிச்சயத்துக்கு எடுக்க போறோம்.
என்னது, சிவாவுக்கு நிச்சயமா?
ஆமா, சிவாவுக்கு வேற பொண்ணோட நிச்சயம் அவங்க அம்மா பார்த்து வச்சிருக்காங்க போல, அதுக்காக எங்களை இன்வைட் பண்ணிருக்காங்க, நாங்க போப் போறோம்.
இப்ப சங்கீதா நிலைமை?
நீங்களே நினைச்சிட்டு இருக்காதீங்க, சொல்லிடாதீங்க.
உங்களுக்கு யார் இன்வைட் பண்ணது? சிவா இன்வைட் பண்ணாரா?
சிவா இன்வைட் பண்ணாரா? அவங்க என்கிட்ட சொல்லவே இல்ல. ஆமா, அவர் ரொம்ப மோசம்.
அப்புறம் யார் இன்வைட் பண்ணா?
எங்க ஃப்ரெண்ட் நந்து, அவங்க அம்மாவும், அப்புறம் சிவானோட அம்மா.
ஓ, அப்ப 3 இன்வைட்டோ. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? சங்கீதா அங்க பாவம், நீங்க என்ன நிச்சயத்துக்கு போறேன்றீங்க?
எங்களுக்கு தெரியும் இந்த கல்யாணம் எப்படியும் ஸ்டாப் ஆயிரும்னு. அதையும் கண்டுபிடிச்சு நாங்க தான் ஸ்டாப் பண்ண போறோம். அதானே, இதுல எதுக்கு நாங்க பயந்துகிட்டு? போனோமா, நிச்சயத்துக்கு போனோமா, சாப்பிட்டோமா, வந்தோமா இருக்கணும்.
ஏய், என்ன சொல்றீங்க? சிவா ஏன் யார்ட்டுமே சொல்லவே இல்ல?
சொல்ல முடியாத நிலைமை. ஆமா, அம்மா மிரட்டி வச்சிருக்காங்க, அதனாலதான் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
சரி, அதெல்லாம் ஓகே. இது சங்கீதா கிட்ட சொன்னீங்களா?
ஏன்னா மூலலம் பண்றீங்க? எப்படி சங்கீதா கிட்ட சொல்ல முடியும்?
எப்பதான் நிச்சயம்?
நாளைக்கு விட்டு நாளான்றைக்கு. நீங்களும் கிளம்பிருங்க கதிர்.
ஏய், என்ன பேசுறீங்க? யார்கிட்டயாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயாவது சொல்லலாம்ல.
அண்ணா, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. யார்கிட்ட சொன்னாலும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுவும் சங்கீதா கிட்ட சொன்னா இன்னும் வருத்தப்படுவாங்க. அதனால தான் சிவானாவே இன்னும் சொல்லலன்னு நினைக்கிறேன்.
சரி, நீங்க எப்படி பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்க?
கூடவே இருந்து சால்வ் பண்ண போற பொண்ணு எங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
சரி, அந்த பொண்ணு கிட்ட சொல்லி அது புரிய வைக்கலாம்ல.
இல்ல, நான் சொந்தக்காரங்களாமா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்களா. அந்த பொண்ணு வேற ஏதோ பையனை லவ் பண்ணிட்டு இருந்தாங்களா, இப்ப பிரிஞ்சுட்டாங்களாண்ணா. அந்த ஒரு சின்ன தைரியத்துல தான் நாங்க கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்குன்னு அது ஒண்ணு மட்டும் காரணமா வச்சிருக்க மாட்டோம், வேற ஏதாவது இருக்கும், தேடி கண்டுபிடிப்போம்.
என்னமோ பேசுறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டே செய்யலாம், இல்லாட்டினா அண்ணன் கிட்டயாவது சொல்லலாம்.
யார்கிட்ட சொன்னாலுமே இந்த விஷயம் கண்டிப்பா சங்கீதா கிட்ட போகும்னா. நீங்க என்ன பண்றீங்க? நாங்க சொல்ற வேலையை மட்டும் பாருங்க. சங்கீதா கிட்ட யார்ட்டையுமே நீங்க சொல்லக்கூடாது. சிவானா கல்யாணம் முடியிற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் லீவு. எங்கன்னு கேட்டா ஊருக்கு போயிருக்காங்க, நீங்க தான் சொல்லணும்.
என்னமோ என்ன மாட்டி விடுறீங்க நல்லா.
ஆனா உங்க ஹெல்ப் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னா. ஆமா கதிர், உங்க ஹெல்ப் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
சரி, ஏதோ பண்றீங்க, நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பாண்ணா.
ஆனா இந்த விஷயத்தை ஏதோ சொல்றீங்க, எனக்கே இப்போ பயம் வந்துருச்சு, எப்படி கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா எதுக்கு திடீர்னு வச்சாங்க இத?
அதான் தெரியல, சங்கீதாவோட விஷயம் வீட்ல தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தானே. நாங்க இருக்கோம் கதிர், பயப்படாதீங்க. இதுக்கு தான் நாங்க யார்ட்டையும் சொல்றது இல்லைன்னு.
ஓ, உங்க பிரச்சனையே உங்களுக்கெல்லாம் சால்வ் பண்ண இது இல்ல, நீங்க வேற பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்க.
எங்களோட வருத்தம் எங்களுக்கே இருக்கட்டும்னு சொல்லி நாங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். ஆனா அடுத்தவங்களோட வருத்தத்தை எங்களால பார்க்க முடியாது. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுவோம்.
அப்ப அந்த பொண்ணோட நிலைமை?
ஒண்ணு அந்த பையனை கண்டுபிடிக்கணும், இல்லாட்டினா அந்த பொண்ணுகிட்ட பேசி புரிய வைக்க போறோம்.
சரி, பார்த்து இதை சிவா கிட்ட சொல்லிடாதீங்க, ஓகேவா?
கண்டிப்பா உங்க வாய் அமைதியா இருந்தா சரி.
சரி, நான் யார்கிட்டயும் சொல்லல. சரி வாங்க, அம்மா அப்பா கூப்பிடுறாங்க அங்க.
ஆ சரி, போலாம் போலாம்.
எவ்வளோ நேரம் ஆச்சு கடைக்கு வந்து, நீங்க என்னமா ட்ரெஸ் எடுக்கிறீங்க?
என்னங்க, இதுக்கு மேல தானே எடுக்கவே போறோம்.
செம்ம கால் வலிக்குது. நீங்க என்ன எவ்வளோ நேரம் பண்ண போறீங்கன்னு தெரியல.
1 ஹவர் எடுத்துட்டு வந்துருவோம், கவலைப்படாதீங்க. சரி, ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கோம் நாங்க சொல்லியிருக்கோம், நீங்க எதுவும் உளறிடாதீங்க.
நீங்க முதல்ல வளராம இருங்க. ஆமா, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
இங்க வந்தம்மா சிவானா, சிவானாவோட அம்மா இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க, அப்பதான் நாங்க கண்டுபிடிச்சோம். முக்கியமா கதிர், யார்ட்டையும் இதை சொல்லிடாதீங்க. முக்கியமா சங்கீதாக்கு இந்த விஷயம் சுத்தமா தெரியக்கூடாது, ஓகேவா?
கண்டிப்பா இந்த விஷயம் என்னால வெளியில வராது, ஓகேவா?
ஆ நான் இது போதும்னா.
சரி, இங்க இருந்து பேசாம வாங்க.
ஆ போலாம்னா. ஆ ஈ பாத்துடி கதிர், இவன் மட்டும் விழுகும் போது அம்மான்னு மட்டும் கத்த மாட்டாளே. நான் கத்தும் போதெல்லாம் அம்மான்னு தான் கத்துறேன், வினயன் கூட கத்த மாட்டேங்க. இவ கத்தும் போது மட்டும் எங்க இருந்து தான் கதிர் கதிர்னு வருதுன்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா. ஹலோ ஹலோ, போதும், இது கடை, ஓகேவா?
நாங்க மட்டும் என்ன வீடுனா சொன்னோம்?
கதிரனா, இப்ப வர வர ஓவரா பண்றீங்களா? இது கடைடி, ஒண்ணும் வீடு கிடையாது, ஓகேவா? தெரியுது, நீ வாய மூடு. அது எப்படி நீ மட்டும் எங்க போனாலும் விழுந்துகிட்டே இருக்க? தாரா ஸ்லிப் ஆனா யாரும் விழுக தாண்டி செய்வாங்க. இங்க நானும் தான் நடந்தேன், எனக்கு விழுகல, நீ மட்டும் எப்படி விழுகுற? நான் போட்டிருக்க ஸ்லிப்பர் சரியில்லடி. இல்லடி, நீ கல்யாணம் பண்ண ஆள் சரியில்ல.
தாரா!
அண்ணா, அண்ணா, கத்தாதீங்க.
யாருமா நானா கத்துறேன்? அண்ணனை ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டியேமா.
சரிங்க, விடுங்க விடுங்க. சரி, வாய மூடிட்டு வா, போய் Dress எடுக்க போலாம். அத நான் சொல்லணும்டி.